வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். பல இடங்களில் வந்து வேட்பாளர்கள் வந்து கடந்த முறை போட்டியிட்டு திரும்பவும் போட்டியிட்ட வேட்பாளர்கள் வந்து தொகுதி பக்கம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லிங்கான அனுபவத்தை வந்து சந்திச்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா எப்போதுமே இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து நீங்கள் தொகுதி பக்கம் வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்லாம் வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவங்க நாசுக்காக சில பதில்களையும் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் சுவாரஸ்யமான ஒரு பதிலாக தான் இருக்குது. சில இடங்களில் போஸ்டர் அரசியலோட பண்ணுறாங்க, கண்டா வர சொல்லுங்கள், இதெல்லாம் கடந்த காலத்தில் பண்ணது. இப்போ நேரடியாகவே சில மக்கள் வந்து சில கூட்டத்தில் பிரச்சார கூட்டத்திலலாம் அது கேட்கக்கூடிய காட்சிகளை வந்து பார்க்க முடியுது. இது அந்த கட்சிக்காரங்க செய்கிற வேலை இல்லை இந்த கட்சி செய்கிற வேலைன்னு சொல்லி பிரச்சாரத்த தலைவர்கள் சொன்னால் கூட சில விஷயங்கள் அலசி ஆராயப்படக்கூடிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திமுக கூட்டணியில் சிவகங்கை தொகுதியில் போட்டியிட்ட கார்த்தி சிதம்பரம் வந்து மீண்டும் அந்த தொகுதியில் வந்து வேட்பாளராக வந்து நிற்காரு. அவர் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிவகங்கையில் ஒரு பிரச்சாரம் மேற்கொண்ட போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சாரம் செய்யும்போது 4 இளைஞர்கள் வந்து அவர்கிட்ட வந்து உங்களை தொகுதி பக்கம் அடிக்கடி பார்க்க முடியவில்லை அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறாங்க. இதுக்கு வந்து கார்த்தி சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனே ஆகலை, சாதாரணமாக ஒரு பதிலை வந்து ரொம்ப நேர்த்தியாக வந்து கொடுத்தாருன்னே சொல்லிக்கலாம். என்ன அன்பா சொன்னார்னு சொல்லிக்கலாம். எப்படி சொன்னார்னா, தம்பிகளா நீங்கள் வந்து கேட்குற கேள்வி சரியான கேள்வி தான், ஆனால் உங்களுக்கான சரியான புரிதல் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். புரிதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தொகுதியில் 16 லட்சம் மக்கள் இருக்காங்க. 16 லட்சம் மக்களையும் வந்து பார்ப்பது வந்து அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. அதே சமயத்தில் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்புவதுக்குன்னா மக்கள் பிரச்சனையை வந்து நாடாளுமன்றத்தில் பேசுவதுக்கு தான் வந்து வாக்குப்பதிவு பண்ணி அனுப்புகிறாங்க. இவர் தேர்ந்தெடுத்தால் நம்ம பிரச்சனையை அங்கே எதிரொலிப்பாரு அப்படிங்கிறத அனுப்புறீங்க. அந்த அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் நான் பேசின விஷயங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒன்று, நான் இப்போ பார்த்த விஷயங்களில் வந்து நான் உங்கள் பிரச்சனையை பேசாமல் இருந்திருக்கேனா அப்படின்னு மட்டும் 2 கேள்வி கொஸ்டின் கேட்டிருக்காரு. கேட்டுட்டு அவரே பதில் கொடுத்துருக்காரு. நான் வந்து இந்த தொகுதியுடைய பிரச்சனை சம்மந்தமாக பல முறை வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இளைஞர்கிட்ட பதிவு பண்ணிட்டு நாசுக்கா அந்த இடத்துல வந்து நகர்ந்திருக்காரு. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். ஏன்னா இது போன்ற பல விஷயங்கள் பல தொகுதியில் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நம்ம அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.